வழி முழுதும் வனப்பு என களைப்பு.
ஊழலை தடுக்க தவறிய ஆட்சிக்கே ஆப்பாங்க. நம்மெல்லாம் டாஸ்மாக் நிறுவனத்தில் ஊழல் நடந்திருக்கிறது. 1000 கோடி ரூபாயை அமலாக்கத்துறையானது ஊழல் நடந்திருப்பதை கண்டுபிடித்திருக்கிறது, அறிக்கையும் வெளியிட்டு இருக்கிறது. அதனால் அந்த துறை அமைச்சருக்கும் அந்த துறையில் வேலை பார்க்கக்கூடிய அதிகாரிகளுக்கு மட்டும்தான் ஆப்பு அப்படின்னு நாம் நினச்சிருந்தோம். ஆனால் அது கிடையாதாம ஊழல் நடந்திருக்கிறது என்று தெரிந்தும் அதை தடுக்க தவறிய அரசாங்கம்தான் முழு பொறுப்பேற்க வேண்டுமா? அதனால் அரசாங்கத்துக்கு தான் ஆப்பாக மாறப்போதான் அமலாக்கத்துறை கண்டறிந்திருக்கக்கூடிய உண்மை. இந்த ஊழல்னால வருகின்ற சட்டமன்ற தேர்தலையே மாற்றியமைக்கக்கூடிய பூகம்பம் வெடிக்க போகுது அப்படின்னு நான் சொல்லலைங்க, ttv Dinakaran அவர்கள் சொல்லியிருக்கின்றார். அது மட்டும் இல்லை, இப்போதெல்லாம் அண்ணாமலை அவர்களை தைரியமாக சீண்டுகின்றார் செந்தில் பாலாஜி. எந்த தைரியத்தில் சீன்றாரு அப்படின்ற விஷயத்தையும் நம்ம விரிவாக பார்க்க வேண்டியதாக இருக்குதுங்க.
போலியா அரசாங்கத்துக்கு வருமானம் இல்லாம போலியா மதுவை வித்தாங்கன்னா நம்பர் 2 மதுவை விற்கிறப்ப அதை தடை செய்ய வேண்டும். அதை தடுக்க வேண்டிய அரசாங்கமே கண்டு காணாமல் இருக்கிறதா இல்ல உடந்தையா இருந்ததா என்பதுதான் காலப்போக்கில் வெளிவரும். ஆனா ஒண்ணு ஒன்று தெரியுது, எங்க நடந்துச்சு எப்படி நடந்துச்சுன்னு சொல்லுங்கன்னா அதுதான் இனிமேதான் இடி வந்து அதெல்லாம் ஆராய்ச்சி செஞ்சுதான் இருக்காங்க. இனிமேதான் இப்ப 1000 கோடிக்கிட்ட இது வரைக்கும் நாங்க சோதனை செய்ததில் முறைகேடு நடந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. என்ன வரும், என்ன அமைச்சர் செந்தில் பாலாஜி கேட்கிற கேள்விக்கெல்லாம் பதில் வரும். இதுல யார் சம்பந்தப்பட்டிருந்தாலும் எப்படி டெல்லியில கெஜ்ரிவால் அரசாங்கத்திற்கு ஏற்பட்ட அதே நிலைமை தமிழ்நாட்டிற்கும் வரக்கூடிய வாய்ப்பு இருப்பதாகத்தான் எல்லாரும் பேசிக் கொள்கிறார்கள்.
அரசியல் கள சூழலை மாற்றக்கூடிய விதத்துல இந்த ஊழல் அப்படி அமையுமா?
குறிப்பா தேர்தல் களத்துல இது ஒரு முக்கியமான ஒரு பிரச்சனையாகி ஆட்சி மாற்றத்திற்கு அடித்தளமாக இந்த டாஸ்மாக் ஊழல் நிச்சயம் பெருக்கெடுத்து ஓடும்.
செந்தில் பாலாஜியா இருந்தாலும் சரி, நம்ம முதலமைச்சர் ஐயாவா இருந்தாலும் சரி, பொதுத்தளத்தில் என்ன பேசிட்டு இருக்காங்களாம், ஏங்க எங்கே ஊழல் நடந்தது, ஊழலுக்கான ஆதாரத்தை கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்களாம். எங்கே 10 ரூபா வாங்குறாங்க, பாட்டிலுக்கு மேலே எங்கே 20 ரூபா வாங்குறாங்க, அட ஆதாரத்தை கொடுங்க அப்படின்னு இப்போல்லாம் பொது வழியில் அமைச்சர் முதற்கொண்டு அதிகாரிகள் முதற்கொண்டு பேசிகிட்டே இருக்கிறாங்களாம். அதுக்கு நம்முடைய ttv Dinakaran என்ன சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, அமலாக்கத்துறையானது நம்ம 38 மாவட்டத்திலும் களமிறங்கி எந்தெந்த கடையில் எவ்வளோ ஊழல் நடந்திருக்குது அப்படின்னு ஆய்வு நடத்தலை. ஆனால் ஒரு 20% இடங்களில் களம் இறங்கியிருக்குது. அந்த 20% இடங்கள்லேயே வந்து பார்த்தீங்கன்னா 1000 கோடி ரூபாய் ஊழல் நடந்திருப்பதை கண்டுபிடிச்சிருக்காங்க. கண்டுபிடிச்சி வாய் புளித்ததோ மாங்காய் புளித்ததோ என்று பொத்தாம் பொதுவில் முதல்வரும் அமைச்சரும் பேசியிருக்காங்களே, அந்த மாதிரி பேசலை. அமலாக்கத்துறையானது நாங்கள் என்ன சோதனை செஞ்சோம், அந்த சோதனையில் என்னவெல்லாம் சிக்கிச்சு, அந்த சிக்கின ஆதாரத்தின் அடிப்படையில் எவ்வளோ கோடி முறைகேடு நடந்திருக்குன்னு சொல்லிவிட்டு ஆதாரபூர்வமாக அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. அந்த அறிக்கை பொய்ன்னு சொல்லலாம், ஊழல் நடக்கலை, இது தவறான விஷயம் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அரசாங்கத்தினால் அமலாக்கத்துறை விட்டிருக்கக்கூடிய 1000 கோடி ரூபாய் ஊழல் என்பது உண்மை கிடையாது, பொய்ன்னு அவங்களால நிரூபிக்க முடியுதா?
இல்லையே. அமைச்சர் 1000 கோடி ரூபாய் ஊழல் நடக்கல, அதுக்கான ஆதாரம் இந்தா அப்படின்னு அவரால் காட்ட முடிகிறதா? எதுவுமே இல்லை இல்லையா? இப்பதானே ஒரு 20% இடங்கள்ல களமிறங்கி இருக்குது அமலாக்கத்துறை. அண்ணாமலை சொல்ற மாதிரி தமிழகம் முழுவதும் சோதனை இட்டுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அண்ணாமலை கணித்திருக்கின்றார் 40,000 கோடிக்கு மேலாக ஊழல் நடந்திருக்கும் என்று சொல்லிட்டு அந்த 40,000 கோடியும் வெளிவரும். அப்ப தெரியும் அமைச்சருக்கு எங்கெங்கெல்லாம் ஊழல் நடந்தது, எப்படியெல்லாம் நம்ம கண்டுபிடிக்கல, எப்படியெல்லாம் வந்து தடுக்க தவறிட்டோம் அப்படின்ற விஷயமானது நன்றாக தெரியும். இந்த மதுபான ஊழல் ஆட்சி க்ளோஸ் ஆகின்ற போது புரிஞ்சுக்குவாங்க. ஊழலை தடுக்க தவறியே அரசாங்கமும் மாட்டுது. அமைச்சருக்கு தெரிந்தும் கண்டுகொள்ளாததுனால அமைச்சரும் மாற்றுறாரு. 1000 கோடி ரூபாய் தான் ஊழல், நம்ம நீதிமன்றம் போனோம், விசாரணைக்கு தடை விதிச்சிட்டாங்க அப்படின்னு அமைச்சர் மகிழ்ச்சியா இருக்கலாம். ஆனால் விசாரணைக்கு தான் தடை விதித்திருக்கின்றார்கள். ஆனால் அமலாக்கத்துறை வெளியிட்டிருக்கக்கூடிய ஆதாரம் பொய்ன்னு நீதிமன்றம் அறிவிக்கல. ஆனால் நீதிமன்றம் சொல்றது என்னது? நீங்க அதிகாரமே இருந்தாலும் சோதனையிடுவதற்கு அதை நடைமுறைப்படுத்தினது தான் தவறு. இரவுல கூடமா அரசு ஊழியர்களை நிக்க வச்சு சோதனை நடத்துவீங்க, அவங்கவுங்க வீட்டுக்கு போனோமா இல்லையா அப்படின்னு கேட்டு இரவெல்லாம் சோதனை செய்தது தவறு. ஏன் இரவெல்லாம் வந்து அரசு ஊழியர்களை மடக்கி டாஸ்மாக் நிறுவனத்தை கைப்பற்றி நீங்க சோதனையிட வேண்டும், அதுக்கான நியாயமான காரணத்தை சொல்லுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. அமலாக்கத்துறையானது தனக்கு இருக்கின்ற அதிகாரமானது இந்திய அரசியல் சட்டம் 17 பிரிவில் தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க, அதை படிச்சு பாருங்க அப்படின்னு எடுத்து வந்து கொடுக்க போகுது. ஒரு நிறுவனத்துக்குள்ள சோதனைக்கு போச்சுன்னா அமலாக்கத்துறையானது அங்கே இருக்கக்கூடிய தூசு துரும்பு கூட வெளியே போகக்கூடாது அந்த ரெய்டு முடிகிற வரைக்கும். அவங்களுக்கான எல்லா வசதிகளும் அமலாக்கத்துறையானது செய்து கொடுக்கும். மருத்துவமனைக்கு போனோமா அமலாக்கத்துறை இட்டுக்கிட்டே போவோம். அமலாக்கத்துறை அதிகாரி இல்லாமல் மருத்துவமனைக்கு மருத்துவம் பார்ப்பதுக்கு கூட போகக்கூடாது. அதனால் எப்பா குளிக்க போகிறேன், நான் பாத்ரூமு போகிறேன், எதுவாக இருந்தாலும் அமலாக்கத்துறையானது வந்த உடனே எல்லா அறையும் சோதனை செய்து அரசு ஊழியர்களுக்கு எந்த விதமான இடைஞ்சலும் இல்லாத அளவுக்கு பார்த்துக்குவாங்க. அவங்க இயற்கை உபாதையிலிருந்து குளிப்பதிலிருந்து உணவருதிலிருந்து எல்லாவற்றுக்கும் அமலாக்கத்துறையானது சிறப்பான ஏற்பாடை செஞ்சு தரும். அதனால் யாரையும் எந்த விதத்திலும் அமலாக்கத்துறையானது துன்புறுத்தாது. விசாரணைக்கு ஒத்துழைத்தால் அமலாக்கத்துறையானது எந்த விதத்திலும் துன்புறுத்தாது. விசாரணைக்கு ஒத்துழைக்கவில்லை என்றாலும் கூட காவல்துறை தான் நடவடிக்கை எடுக்கும், அமலாக்கத்துறையானது நடவடிக்கை எடுக்காது. அதனால அரசு ஊழியர்களை மடக்கி வச்சிருந்தாங்க, இரவெல்லாம் சோதனை செஞ்சாங்க அப்படின்னு சொல்லுகின்ற போது சோதனை முடிவடையாத முன்பாக அந்த இடத்துல அமலாக்கத்துறையானது அகலாது. இல்லை நாங்கள் சோதனை தொடர்ச்சியாக செய்ய போகிறோங்க, நீங்கள் எல்லாரும் வெளியேறுங்க அப்படின்னு அவங்களெல்லாம் வெளியேற்றி விட்டு அதற்கு பிறகு அந்த நிறுவனத்தை சீல் வச்சுட்டு போயிடும். அப்படி சோதனையை முடிக்காம நிறுவனத்துக்கு சீல் வச்சுட்டு போனால் டாஸ்மாக் நிறுவனத்தினுடைய பணிகள் அடுத்தடுத்து தடைபடும். ஒரு நிறுவனம் தொடர்ச்சியாக செயல்பட வேண்டும். அப்படி செயல்படலன்னு வச்சுங்களேன், அரசு நிறுவனம் பொதுமக்கள் பாதிப்படைவாங்க, ஊழியர்கள் பாதிப்படைவாங்க, ரெண்டாவது விற்பனை பாதிப்படையும். அதனால தான் இரவு பகல் என வந்து பார்த்தீங்கன்னா சோதனை நடத்தியிருக்கின்றார்கள் 3 நாள். இல்லைனா செந்தில் பாலாஜினுடைய வீடுகள், சொந்தக்காரங்கள் வீட்டெலாம் வந்து பார்த்தீங்கன்னா பல நாள் ரெய்டு நடத்துகின்ற போது அந்த வீட்டெலாம் சீல் வச்சுட்டு போயிருந்தாங்க. பிறகு ஒரு மாதம் கழித்து கூட வந்து சீலை அகற்றி சோதனை செஞ்சிருக்காங்க. அந்த மாதிரி செய்ய முடியும். பகலில் மட்டும் சோதனை நடத்திட்டு இரவுல சீல் வச்சுட்டு போகலாம். ஆனால் அரசு நிறுவனமாக இருப்பதனால பணி தடைப்படும் என்பதனால தான் அதுக்கு சீல் மட்டும் வச்சுட்டு போகாமல் தொடர்ச்சியாக சோதனை நடத்தியிருக்கின்றார்கள். இதையெல்லாம் விவரமாக வந்து பார்த்தீங்கன்னா அமலாக்கத்துறையானது பதில் மனு தாக்கல் பண்ணும். இன்னைக்கு தடை விதித்திருப்பதனால தற்காலிகமாக அந்த விசாரணை தடைப்படும். அது கூட எவ்வளோ நாள்? இதோ 27ஆம் தேதி வரைக்கும் தானே. அதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறாங்க? மீண்டும் அடுத்தடுத்த நிறுவனங்களிலும் அடுத்தடுத்த கடைகளிலும் அடுத்தடுத்த தொழிற்சாலைகளிலும் அடுத்தடுத்த அதிபர்கள் வீட்டிலையும் அமலாக்கத்துறையானது சோதனையில் களத்தில் இறங்கும். அங்கே கிடைக்கின்ற ஆவணத்தின் அடிப்படையில் நம்ம அமைச்சருக்கு நெருக்கடி கொடுக்கும். அமைச்சருக்கு நெருக்கடி கொடுத்தால் ஆட்சியாளர்களை கை காட்டுவார். ஏற்கனவே டெல்லிக்கு போயிட்டு வந்துட்டாரு. அதனால் என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. அமலாக்கத்துறையானது தன்னுடைய பிடியை இருக்குச்சுன்னா செந்தில் பாலாஜி போன முறை மாதிரி தியாகியாக சிறையில் இருந்துக்கிட்டு திமுகவை காட்டி கொடுக்காம அமைதியாக இருக்க மாட்டார். இந்த முறை எப்போ பார்த்தாலும் என்னையே குறி வச்சு அடிக்கிறீங்களாயா, நான் ஏன் பலியாகணும், இந்த அமைச்சர் பதவிக்காக என் வாழ்நாள சிறையில் கழிக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு ஆட்சியாளர்களை கை காட்டிடுவார். இதெல்லாம் தெரிஞ்சதோ என்னமோ தெரியல, நம்முடைய சட்டத்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி அடுத்து டெல்லிக்கு போனார். அவர் போனதுக்கு பிறகு திமுக அரசாங்கத்தை வழிநடத்தி செல்லக்கூடிய நம்ம முதல்வருடைய மருமகன் சபரீசன் அவர்கள் போயிருக்கின்றார். அங்கே போனவர் பார்லிமெண்ட்டுக்கும் போயிருக்கின்றார். அங்கே இருக்கக்கூடிய திமுக கூட்டணி கட்சி எம்பிக்களை எல்லாம் சந்தித்து இருக்கின்றார். அதனால இந்த டாஸ்மார்க் ஊழல் என்பது திமுக ஆட்சியை இப்போதே ஆட்டங்காண செய்திருக்கிறது. ஆனால் அடுத்த அடுத்த விசாரணைக்கு பிறகு, சோதனைக்கு பிறகு திமுக ஆட்சிக்கு ஆப்பு தான் அப்படின்றது டிடிவி தினகரனுடைய கருத்தாக இருக்கிறது. எங்க ஊழல், எங்க எம்ஆர்பிக்கு மேலே 10 ரூபா 20 ரூபா வாங்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. இப்போதானே விசாரணையை தொடங்கியிருக்கிறாங்க, அடுத்தடுத்து தான் ஆதாரத்தை கொடுப்பாங்க, வெயிட் பண்ணுங்க அப்படின்னு டிடிவி தினகரன் சொல்றாரு. அதையெல்லாம் தாண்டி அண்ணாமலையை சீண்டி இருக்கிறாரு நம்முடைய செந்தில் பாலாஜி. தொடர்ந்து பள்ளப்பட்டியில இப்தார் விருந்தில் கலந்து கொண்டார் நம்முடைய அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள். அந்த விழாவில் பேசுகின்ற பொழுது பல ஆடுகளை பலியிட்டு தானம் தந்தால் அது பக்ரீத் காலம். ஆனா ஒரு ஆட்டை வெட்டி கொத்து போட்டோம்னு வச்சுங்களேன், அது தேர்தல் காலம். ஒரு ஆடு அல்ல, ஓராயிரம் ஆடு வந்தாலும் பள்ளப்பட்டிக்குள்ள உள்ள போக முடியாது, உள்ள போனாலும் வெளியே வர முடியாது.
அந்த அளவுக்கு பள்ளப்பட்டியில் இருக்கிறவங்க நமக்கு அரணாவே இருந்திருக்கிறாங்க. அதனால அடுத்த தேர்தலிலும் நமக்கு அரணாகத்தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிவிட்டு அண்ணாமலையை ஆடு என்று விமர்சித்திருக்கின்றார். ஸோ கர்நாடகாவில் இருந்து இங்கே வந்து ஆலோசனை கூட்டத்தில் கலந்து கொண்டாலும் அங்கிருக்கின்ற துணை முதலமைச்சர் அண்ணாமலையை தான் பெரிய எதிரியாக கருதுகின்றார்கள். தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளும் அண்ணாமலையை தான் எதிரியாக கருதுகின்றார்கள். இதுலேருந்து என்ன தெரியுதுன்னு கேட்டிங்கன்னா, அண்ணாமலை தமிழகத்தில் மோஸ்ட் பாப்புலர் பர்சன். அவரை விமர்சனம் பண்ணோம்னு வச்சுங்களேன், நாம் அரசியல் களத்தில் அடையாளப்படுவோம் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. அப்படி இல்லையா, அண்ணாமலை சொல்கிறத அதிகமான பேர் கேட்குறாங்க, அதனால் அண்ணாமலை கருத்து தான் பொய்ன்னு நாம் வந்து நிரூபிக்கணும். அதற்காகவே வந்து பார்த்தீங்கன்னா ஆளுங்கட்சியிலிருந்து அமைச்சர் பெருமக்கள் வரைக்கும் அண்ணாமலைக்கு எதிராக பேசிட்டு இருக்காங்க. ஆனாலும் எத்தனை முறை அண்ணாமலைய கருத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்தாலும் அண்ணாமலை ஒரு பிரஸ் மீட் கொடுத்தாருன்னா அமைச்சர்கள் இருந்து ஆட்சியாளர்கள் வரைக்கும் தருகின்ற எல்லா பேட்டிகளும் டுமால் ஆகிட்டு கடைசியில் அண்ணாமலை பேசுறது மட்டுமே விவாத பொருளாக மாற்றுகிறார்கள். அதனால் நம்ம செந்தில் பாலாஜியை பொறுத்த வரைக்கும் இந்த டாஸ்மாக் நிறுவனத்தில் வந்து சோதனை நடந்து அறிக்கை வெளியிட்டதற்கு தடை விதித்திருப்பதனால இப்போதைக்கு விசாரணைக்கு வராது அப்படின்ற தைரியத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம செந்தில் பாலாஜி அவர்கள் அண்ணாமலையை துணிச்சலாக வந்து பார்த்தீங்கன்னா விமர்சனம் பண்ணுறார். அதே மாதிரி போக்குவரத்து துறையில் செந்தில் பாலாஜி மீது வழக்கு நடந்துகிட்டு இருக்குது சிறப்பு நீதிமன்றத்தில். அந்த வழக்குலையும் தீர்ப்பு வர வேண்டியதாக இருக்குது. ஆனால் தீர்ப்பு தேதியானது தள்ளி வச்சிருக்காங்க. எந்த வழக்கில் தீர்ப்பு தள்ளி வைக்கப்பட்டிருக்குது அப்படின்னு கொஞ்சம் சுருக்கமாக பார்த்துடலாம். செந்தில் பாலாஜி போக்குவரத்து துறையில் ஊழல் செய்திருக்கிறாரு, காசு வாங்கின்னு போஸ்டிங் போட்டார் என்ற ஒரு வழக்கு. ஏற்கனவே காவல்துறையானது செந்தில் பாலாஜியை விசாரித்து குற்றப்பத்திரிகையை எம்எல்ஏ எம்பிக்கள் வழக்குகளை விசாரிக்கக்கூடிய நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணாங்க. பிறகு இந்த வழக்கில் சாட்சிகள் யாரு, இந்த வழக்கில் தொடர்புடையவங்க யாரு, இன்னும் யார் இந்த ஊழலில் ஈடுபட்டிருக்காங்க அப்படின்னு எம்பிக்கள் எம்எல்ஏக்கள் நீதிமன்றமானது காவல்துறையை கேட்டது. அதுக்கு இந்த வழக்கில் 2000 பேர் சாட்சிகளாகவும் பல பேர் குற்றவாளியும் இருக்கிறாங்க அப்படின்னாங்க. அப்படின்னா என்ன பண்ணுறீங்க தெரியுமா? அந்த 2000 பேரையும் அதோட இந்த வழக்கில் இன்னும் சில பேர் குற்றவாளின்னு சொல்றீங்க இல்லையா, அவங்கெல்லாம் விசாரித்து குற்றப்பத்திரிகையை தாக்கல் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. உடனடியாக காவல்துறையை பொறுத்த வரைக்கும் அந்த 2000 பேரையும் இந்த வழக்கில் தொடர்புடைய மற்றவரையும் விசாரித்து இன்னும் 4 கூடுதலான குற்றப்பத்திரிகையை தாக்கல் பண்ணாங்க. இப்போ ஊழலை எதிர்க்கக்கூடிய இயக்கமானது எம்பி எம்எல்ஏக்களுடைய வழக்கை விசாரிக்கக்கூடிய நீதிமன்றத்தில் ஒரு மனுவை போடுறாங்க. என்னங்க, செந்தில் பாலாஜி வழக்கில் கூடுதலான குற்றப்பத்திரிகை என்று சொல்லிவிட்டு ஏகப்பட்ட குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. அதனால வழக்கு விசாரணையானது தாமதமாகிறது. ஏற்கனவே 2000 பேரை விசாரிக்கணும் நம்ம சாட்சிகளை, அதெல்லாம் விட்டுட்டு இப்போ 4 குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணாங்கன்னா இந்த குற்றப்பத்திரிகையில் என்ன சொல்லப்பட்டிருக்குதோ அதையும் விசாரிக்கணும். அதனால மூல வழக்கினுடைய விசாரணையானது தடைப்படும். இந்த கூடுதலாக தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்ற இந்த குற்றப்பத்திரிகையை ஒன்னா சேர்த்து விசாரிக்க கூடாது. இந்த 4 குற்றப்பத்திரிகையும் வேற ஒரு நீதிமன்றத்தில் விசாரிக்க சொல்லுங்க. நாம இந்த மெயின் வழக்கை மட்டும் விசாரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஊழல் தடுப்பு இயக்கமானது மனு தாக்கல் பண்ணுச்சு. ஆனால் செந்தில் பாலாஜியாக இருந்தாலும் சரி, இந்த வழக்கில் தொடர்புடையவங்களாக இருந்தாலும் சரி, மேலே போய் மனு தாக்கல் பண்ணுறாங்க. என்ன மனு தாக்கல் பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, ஏங்க குற்றப்பத்திரிகை கூடுதலாக தாக்கல் பண்ண சொன்னது நீதிமன்றம் தான், நாங்கள் கிடையாது. அப்படி இருக்கும்போது இந்த வழக்குக்கு ஏன் தடை விதிக்கணும், ஏன் இந்த கூடுதலான குற்றப்பத்திரிகை வேற ஒரு நீதிமன்றமானது விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லிவிட்டு கேட்டாங்க. அது மட்டும் கிடையாதுங்க, காவல்துறையானது இந்த 4 குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணியிருக்கு இல்லையா, அதுக்கு ஒரு விளக்கம் அளித்தாங்க. அந்த விளக்கம் என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, ஏற்கனவே ஒரு குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதே போன்றது ஒரு குற்றப்பத்திரிகை தான் இந்த 4 குற்றப்பத்திரிகைக்கும். அந்த குற்றப்பத்திரிகைக்கும் இந்த 4 குற்றப்பத்திரிகைக்கும் பெருசாக வேறுபாடு கிடையாது, ஒரே வழக்கு தொடர்பானது தான். அதனால இதை ஒன்னாவே சேர்த்து விசாரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறை சொல்லிச்சு. அது மட்டும் கிடையாது, இந்த வழக்கில் ஏகப்பட்ட பேர் சம்பந்தப்பட்டு இருப்பதனால உச்சநீதிமன்றமானது என்ன உத்தரவு போடுதுன்னு கேட்டீங்கன்னா, ஏம்பா இந்த வழக்கை எம்எல்ஏக்கள் எம்பிக்கள் நீதிமன்றம் தானே விசாரிக்குது, அந்த நீதிமன்றத்தில் அதிக வழக்குகளை விசாரிக்காம நீதிபதி வந்து பார்த்தீங்கன்னா குறைவான வழக்குகளை விசாரிப்பார் இல்லையா, அவங்ககிட்ட இந்த வழக்கை கொடுங்க, அவங்க சீக்கிரமாக விசாரிப்பாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு வழக்குகள் கூடுதலாக இல்லாத நீதிபதி கிட்ட இந்த வழக்கை ஒப்படைங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதன் மூலமாக இந்த வழக்கில் மட்டுமே கவனம் செலுத்தி இந்த கூடுதலான குற்றப்பத்திரிகை பற்றியும் விசாரிப்பாங்க, ஏற்கனவே குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணிருக்காங்களே அதையும் விசாரிப்பாங்க. அதனால விசாரணையானது சீக்கிரமா முடிவடையும், செந்தில் பாலாஜி நிரபராதியா அல்ல குற்றவாளியா என்று தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றம் வேற வந்து பார்த்தீங்கன்னா உத்தரவிட்டிருக்குது. ஆனா இந்த கூடுதலான குற்றப்பத்திரிகை ஒன்னா சேர்த்து விசாரிப்பதா அல்லது தனியாக விசாரிப்பதா என்ற வழக்கானது நீதியரசர் இளந்திரையங்கிட்ட வந்தது. அவரு இருதரப்பு வாதத்தையும் கேட்டுட்டு இந்த குற்றப்பத்திரிகையை ஒன்னா சேர்த்து விசாரிக்கலாமா அல்லது தனியாக விசாரிக்கலாமா என்ற வழக்கில் தீர்ப்பை தள்ளி வச்சிருக்கிறாரு. இன்னும் தீர்ப்பு வழங்கல. அதனால அமலாக்கத்துறை வழக்கும் வந்து இப்போ விசாரணைக்கு கிடையாது, தடை விதிக்கப்பட்டிருக்குது. போக்குவரத்து துறையில் காசு வாங்கின்னு வேலை போடுகின்றேன் என்ற வழக்கானது இன்னும் தீர்ப்பு சொல்லாம தேதி தள்ளி வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த 2 வழக்கிலும் தீர்ப்புகள் வந்த பிறகுதான் விசாரணையானது வேகம் எடுக்கும். அதனால செந்தில் பாலாஜியை பொறுத்த வரைக்கும் இப்ப எந்த ஒரு வழக்கும் அவருடைய கழுத்தை நெருக்கல. அதனால அவர் என்ன பண்றாரு, ரொம்பவே குஷியா இருக்கிறாரு. அண்ணாமலையை துணிச்சலாக விமர்சனம் பண்றாரு. இந்த தடையும் இந்த தீர்ப்பும் வந்து விசாரிப்பதற்குள்ளாக அடுத்த எலெக்ஷனே வந்துடும். நாம எலெக்ஷன்லும் பிரச்சாரம் பண்ணிடுவோம், வெற்றியும் பெற்று விடுவோம், அதற்கு பிறகு பார்க்கலாமே அப்படின்னு தான் செந்தில் பாலாஜி அவர்கள் இப்போதைக்கு நம்மளை கைது பண்ண மாட்டாங்க அப்படின்ற ஒரு நிம்மதியான எண்ணத்தினால தான் இப்போதெல்லாம் அதிமுகவையும் அண்ணாமலையும் ஏகத்துக்கு விமர்சனம் பண்றாரு செந்தில் பாலாஜி. மொத்தத்தில் அமலாக்கத்துறையானது எவ்வளவு விரைவாக தடையை விலக்குகிறதோ அதே மாதிரி மொத்த குற்றப்பத்திரிகையும் ஒன்னா சேர்த்து விசாரிக்கலாம், எந்தவித தடையும் இல்லை என்று நீதியரசர் எப்போது தீர்ப்பளிக்கின்றாரோ அப்போது செந்தில் பாலாஜிக்கு ஆபத்து நெருங்குகிறது. ஊழலை தெரிந்தும் தடுக்காம போன தமிழக அரசாங்கத்துக்கும் பெரிய ஆப்பம். இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் செந்தில் பாலாஜி விஷயத்தில் அடங்கியிருக்கிறது. எப்போது முடிவுக்கு வரும்னே தெரியல. இதெல்லாம் ஆட்சி மாற்றத்துக்கு உதவும். உங்க கருத்தை சொல்லுங்க. நன்றி நண்பர்.